الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. فقد قال الله تعالى في القرآن العظيم: إن موعدهم الصبح. فقد قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم بارك لأمتي في بكورهم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். வான் வையம் புகழ் அனைத்தும் ஏக வல்லவனாகிய வல்லவன் அல்லாஹ் தஆலா ஒருவன் மீது மட்டுமே என்றென்றும் உரித்தாகட்டுமாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும் அன்னாரின் வழிவந்த நல்லவர்கள் அனைவர்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நிலவட்டுமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றோடு நம்முடைய ஹாஃபில் அவர்கள் சரியாக 12.5 ஜுசுவை முடித்து தந்திருக்கிறார்கள். இன்றோடு தராவீஹும் சரியாக 10 தராவீஹும் முடிந்திருக்கிறது. இன்றைக்கு ஓதப்பட்ட திருமறை வசனங்கள் குறிப்பாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கஅபாவை கட்டும் நேரங்களில் தன் மனைவி மக்களை கஅபாவுடைய அந்த முற்றத்திலே விட்டுவிட்டு என்னவெல்லாம் துஆ செய்தார்கள் என்பதை பற்றி ஒரு வசனம் பேசியது. அதே போல எந்த தீயதையும் கொண்டு நல்லதை கொண்டுதான் அதை சரி செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் ஒரு வசனத்திலே கூறுகிறார். அதே போல ஒரு அத்தியாயம், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அத்தியாயம் முழுவதையும் இன்று ஓத கேட்டோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய முழு வரலாறையும் அல்லாஹ் தஆலா ஓரளவு அந்த அத்தியாயத்துக்குள் கொண்டு வந்து விட்ட செய்தியை பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய சிந்தனைக்கு ஒரு அழகான வசனம், இன்ன மௌஇதஹமுஸ் சுபுஹ், அதாவது லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிப்பதற்கு வாக்களிக்கப்பட்ட அந்த அதிகாலை நேரம் வந்துவிட்டது என்று அல்லாஹ் இங்கே குறிப்பிடுகிறான். அதாவது சுபுஹ் நேரம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். குர்ஆனிலே கிட்டத்தட்ட இது மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் யாரேனும் அட்டூழியங்கள் அதிகமாக செய்யும் பொழுது அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தண்டனை கொடுப்பதற்கு அழிப்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் சுபுஹுடைய நேரம். அதிகாலை நேரத்தில் தான் அல்லாஹு தஆலா ஹூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் ஆது கூட்டத்தை அல்லாஹ் சுபுஹ் நேரத்தில் தான் அழித்தான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தை அல்லாஹ் சுபுஹ் நேரத்தில் தான் அழித்தான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம் மதியன் வாசிகளை அல்லாஹ் சுபுஹ் நேரத்தில் தான் அழித்தான் என்றெல்லாம் குர்ஆன் பல்வேறு இந்த அதிகாலை நேரத்தை பற்றி பேசுகிறது.
அதாவது கெட்ட மனிதர்களை, உலகத்தில் வாழவே தகுதி இல்லாதவர்களை அல்லாஹ் அழிப்பதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் சுபுஹ் நேரம், அதிகாலை நேரம். அது இன்று வரை தொடர்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை அல்லாஹ் நிறைய மாற்றங்களை இந்த உலகத்தில அதிகாலையில் தான் கொண்டு வந்து தருவான். நம்ம உடம்புல ஓடுற உறுப்பை வச்சு பாருங்களேன், ஹார்ட் அட்டாக், இதய அடப்பு அப்படின்னு சொல்றோம்ல, இது நிறைய அதிகாலை நேரத்துல தான் நடக்குது. அதிகாலையில 3 மணி, 4 மணி, 5 மணி, 5:30 மணி அந்த மாதிரி நேரத்துல தான் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு இதய அடைப்பு, இதயம் நின்று போகுதல் எல்லாம் அப்பதான் வருது. நிறைய விஷயங்கள் உலகத்துல இன்னைக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கிறது அதிகாலையில் தான். இந்த சுனாமின்னு சொல்றோம்ல, எப்போ வந்துச்சு? அதிகாலையில தானே. ஒரு பெரிய பூகம்பம் எப்போ வந்துச்சு? அதிகாலை காலத்துல தானே. ஒரு பெரிய காற்றினுடைய தொடக்கம் அதிகாலை நேரத்துல தானே. இப்படி நிறைய உலகத்தின் மாற்றங்களை அல்லாஹ் அதிகாலையில் துவங்குகிறான் என்பதாக அன்றிலிருந்து இன்று வரை உலகம் கண்டு கொண்டிருக்கிறது. அப்ப அதிகாலைனா ஒரு மோசமான நேரமா அப்படின்னு தப்பா விளங்கிக்க கூடாது. கெட்ட மனிதர்களுக்கான அழிவுதான் அதிகாலையிலே தவிர நல்ல மனிதர்களுக்கு அது பரக்கத்தான நேரம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துவா செய்வாங்களாம், அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புகூரிஹா, இறைவா என் சமுதாயத்திற்கு அதிகாலையில் பரக்கத்து செய்வாயாக. அதிகாலை நேரம் என்பது பரக்கத்தான நேரம். ஒரு தீயவனை அழிக்க வேண்டுமேயானால் அது பரக்கத்தான நேரத்தில் அழிச்சாதான் சரியா இருக்கும். அதே மாதிரியே ஒரு நல்லது நடக்கணும்னாலும் அது அதிகாலை நேரத்தில் அல்லாஹ் நடத்தி தர்றான். அதனாலதான் அதிகாலையில சகர் நேரத்துல நம்ம தஹஜ்ஜத் தொழுகிறது நல்லதுன்னு சொல்றது, ஃபஜ்ர் தொழுகைக்கு வாங்கன்னு சொல்றது நல்லதுன்னு சொல்றது. இது எல்லாம் எதற்காக? அல்லாஹ் தஆலா அந்த நேரத்துல ஒரு தொழுகையை வச்சு எழுந்து வா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதிகாலையில எழு. அது குறிப்பா அந்த மூச்சு பிரச்சனை உள்ளவங்களுக்கு அதிகாலையில இருந்து மூச்சு பயிற்சி செஞ்சா கூடிய சீக்கிரத்திலேயே நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய் தீரும்னு யோகாவின் அடிப்படையில சொல்றானே. யோகா கூட எப்ப செய்யணும்? யோகா எப்படி செய்யுது? அதிகாலையில தானே. ஒரு 5:30 மணி, 5 மணி இப்படித்தானே எந்திரிச்சு செய்யறாங்க. அதிகமா மருத்துவர்கள் அதிகாலையில வாக்கிங் போன ஏன் சொல்றான்? நிறைய உடல் மாற்றங்களை அல்லாஹ் அங்கதான் வச்சிருக்கிறான். அப்ப அதிகாலையில எழுந்து தொழுகும் பழக்கம் அது ஒரு நல்ல பழக்கம், அது பரக்கத்தான பழக்கம். அதாவது வாழ்வு பொருளாதாரம் நிறைய வேணும்னு நினைக்கிற ஆளு, ஆயுள் நீளமாகணும்னு நினைக்கிற ஆளு. இந்த ரெண்டு பேரும் எழ வேண்டிய நேரம் தூக்கத்திலிருந்து அதிகாலை என்பதாக இப்னு கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் தன் நூல் திப்பு நபவியில இந்த செய்தியை சொல்கிறார்கள். அதிகாலையில எழுதுறதுனால பொருளாதாரத்துல பரக்கத்து, உடல்ல ஆபியத்துல நீளமான ஆயுள்ல பரக்கத்து. குறிப்பா இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க, அதிகாலையில எழுற பழக்கம் பெண்களிடத்தில் குறைந்து போனதால் தான் குழந்தை பாக்கியமும் குறைந்து போனது. ஏன் காரணம் என்ன? நம்ம தூங்கும் பொழுது சூடு, அந்த சூட்டை அதிகாலையில எந்திரிச்சு ஒதுவின் மூலம் குளிப்பின் மூலம் குளிர்ச்சி படுத்தும் பொழுது சூடு சமநிலைக்கு வந்து விடுகிறது அப்படின்னு இன்னைக்கு மருத்துவர்கள் சொல்றாங்க. பெண்ணுக்கு வரவே கூடாது உடல் சூடு. உடல் சூடு இருந்துச்சுன்னா கர்ப்பப்பை சரியாக சீராக இயங்காது. கர்ப்பப்பை சீராக இயங்கலேன்னு சொன்னா குழந்தை எங்க இருந்து கிடைக்கும்? கிடைக்காது இல்லையா? அப்போ அதனாலதான் பெண்களுடைய உடம்பு அதிக சூடாயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் மார்க்கம் தங்கத்தை நீ அணிந்து கொள் அப்படின்னு சொல்லுச்சு. தங்கத்தினுடைய குணம் என்னங்க? குளிர்ச்சியை தரும். தங்கம் குளிர்ச்சியை தரும். மார்க்கம் அடுத்து என்ன சொல்லுது? ஆண்களே நீங்கள் தங்கத்தை அணியாதீர்கள். ஆண் இயற்கையாக தெம்போடு பலமோடு ஆண்மை பலத்தோடு இருக்கணும்னா அவனுக்கு குளிர்ச்சி நிறைய வரக்கூடாதுன்னு அர்த்தம். ஆணுக்கு சூடு தேவை, பெண்ணுக்கு குளிர்ச்சி தேவை. இதுவும் சமநிலையில் இருக்கும் பொழுது அவர்களை இணைந்தால் குழந்தை பாக்கியம் இலகுவாக அல்லாஹ் தருவான். இதுல கொஞ்சம் மாறினாலும் பிரச்சனை அங்கே உருவாகிவிடும். அந்த அடிப்படையில தான் பெண்கள் அதிகாலை எழும் பழக்கம் குறைந்ததால் குழந்தை பாக்கியம் குறைந்து அவர்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, அந்த பிரச்சனை, நீர் கட்டி தைராய்டு என்னென்னமோ காரணங்களை சொல்லி குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு இன்னைக்கு மருத்துவர்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார். அபூதாவுதுல இப்படி ஒரு நபி மொழி பதிவு செய்யப்பட்டிருக்கு. சஹ்ரிபுனி பதா அப்படின்னு ஒரு தோழர் இருந்தார், நபி தோழர். அவரு தான் எப்படி பணக்காரனாக ஆனேன் அப்படின்னு சொல்றாரு. அவரே சொல்றாரு, அதாவது நான் பெரிய செல்வந்தனாக எப்படி ஆக முடிந்தது? அவற்றை ஒரு நல்ல பழக்கம் இருந்துச்சான். என்னன்னு கேட்டா, சுபுஹ் தொழுத உடனே தன்னுடைய பணியாளர்கள் கையில சரக்கை கொடுத்து இப்ப வியாபாரத்துக்கு புறப்படுன்னு அனுப்பி வைப்பாராம். இவர் ஓனர், மதீனாவில் உட்காந்துக்குவாரு. தன்னுடைய வியாபார சரக்கை தன்னுடைய வேலையாளர்கள்ட்ட, நீ இங்கே போ சந்தைக்கு போ, நீ அந்த ஊருக்கு சந்தைக்கு போ, நீ இந்த ஊருக்கு சந்தைக்கு போ அப்படின்னு தன்னுடைய பணியாளர்களுக்கு சரக்கை கொடுத்து எப்போ அனுப்புவாரு? சுபுகு தொழுத உடனே அனுப்பிச்சிருவாராம். அவரே சொல்றாரு, அதிகாலை நேரங்களில், அதாவது பகலுடைய முற்பகல் நேரத்தில் என்னுடைய பணியாளர்களை நான் சரக்குகளை கொடுத்து அனுப்பியதின் பரக்கத்து நான் செல்வந்தனாக ஆனேன். அதனாலதான் சொல்லுவாங்க, காலை பொழுதில் முடிந்தவரை கடை திறக்க முயற்சி செய்யுங்கள். 9 மணிக்குத்தான் திறந்தா வியாபாரம் நடக்கும், அந்த கடையே அல்ல.
மற்ற கடைகள்ல ஒரு காலங்கள்ல மளிகை கடையில இருந்து டீ கடையில இருந்து எல்லா கடையும் அதிகாலையில திறந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த பழக்கம் இல்லாதனால வியாபாரத்துல தில்லுமுள்ளு, பிராடு பித்தலாட்டம் இதுதான் நடக்குது. சுத்தமான வியாபாரம் குறைஞ்சு போச்சு இல்லையா? இதை நம்ம இன்னைக்கு யதார்த்தமா பார்க்கிறோம். அப்போ எந்த பணியை பெருமானார் ஸல்லல்லாஹு பழக்கம் என்ன தெரியுங்களா? ஏதேனும் படையை வெளியூருக்கு அனுப்ப வேண்டுமையானால் முற்பகல் நேரத்தில் அனுப்பி வைப்பார்கள் அப்படின்னு அபூதாவுதுல நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய குறுகிய காலத்தில் நிறைய வெற்றிக்கு காரணம் அவர்கள் வந்து அதிகாலையிலே படையை அனுப்பி வெற்றி கண்டார்கள். அதே போல பெரிய பெரிய தோழர்கள் எல்லாம் செல்வந்தராக ஆனதற்கு காரணம் அதிகாலையிலே அவர்கள் வியாபாரத்தை துவங்கினார்கள். அப்ப அதிகாலையில ரொம்ப பரக்கத்து இருக்கு. அந்த நேரத்துல எழணும். பள்ளிக்கு தொலை வர முடியாது அப்படிங்கிற உடல்நிலை இருந்தாலும் வீட்டிலேயே தொழணும். அதிகாலையே எழுற பழக்கம் இருக்குது, அது மிகப்பெரிய நல்ல பழக்கம், அது புண்ணியமான பழக்கம். அதாவது இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா தன்னுடைய ஜாமில் அல் ஹதீஸ் அப்படிங்கிற நூல்ல இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்கிறான். இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்கிறான். பாத்திமா அம்மா ஒரு நேரத்துல அதாவது அதிகாலையில தூங்கிட்டு இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன தெரியுங்களா? தான் வீட்டுல எழுந்து பாத்திமா அம்மா வீட்டுக்கு போய் பாத்திமா அம்மா அவர் கணவர் அலி ரலியல்லாஹு ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்களா அப்படின்னு அப்பப்ப பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு நாள் பார்க்கும்போது பாத்திமா அம்மா தூங்கிட்டாங்க. அதாவது தூங்குறாங்கன்னா அசந்து இல்லை, பிரண்டு பிரண்டு படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க பாத்திமா அம்மா. ரசூலுல்லாஹ் நேரா போனாங்க, இன்னும் மக இன்னும் எழுதைய தொழுகைக்கு அப்படின்ட்டு மெதுவா அவங்களுடைய காலை அப்படி ஒரு தட்டு தட்டுனாங்க. தன் காலில் அவங்க காலை அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டு, யா புனையா கூமி, யா அருமை மகளை எந்திரிம்மா, உஷஹீதி பி ரிஸ்க ரப்புகி, உன்னுடைய ரப்புடைய ரிசுக்குகள் கிடைக்கும் போது நீ அதுல கலந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு, வலா தகூனி மினல் காஃபிலீன், அதிகாலை நேரத்திலே தூங்கக்கூடிய சோம்பேறியாக அசாட்டா இருக்கிறவ மாதிரி நீ ஆயிராத. இப்ப இன்னல்லாஹ யக்ஸிமு அர்ஸாக்கன் நாஸ், மக்களுடைய ரிஸ்க்குகளை அல்லாஹ் இந்த அதிகாலை நேரத்தில் தான் பங்கு வைக்கிறான். மா பைன துலூஇல் ஃபஜ்ரி இல்லா துலூஇ ஷம்ஸ், சுபுகு நேரம் ஆரம்பமானதிலிருந்து சூரியன் உதயம் வரைக்கும் அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் அல்லாஹ் மக்களின் ரிசுக்குகளை பங்கு வைக்கிறான். அல்லாஹ் பங்கு வைக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கையேந்தி எனக்கு இதை அதை தா என்று மகளே கேள், எழு, தொழு அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். அப்போ ரிசுக்கு பங்கு வைக்கப்படுற நேரத்தில் அல்லாட்ட கேட்டா அல்லாஹ் தருவான். இந்த ரிசுக்குன்னா என்னங்க? சாப்பிட்றது, காசு பணம், வீடு வாச, அப்படியா? அதையும் தாண்டி எது ரிசுக்குங்கிறது? ரிசுக்குனா என்ன? உடல் ஆரோக்கியம் ரிசுக்கு, நீளமான ஆயுள் ரிசுக்கு, நம்மளுடைய காசு பணமும் ரிசுக்கு தான், அன்பான மனைவி ரிசுக்கு, சாலிகான பிள்ளைகள் ரிசுக்கு, நல்ல அதாவது விசுவாசம் உள்ள பணியாளர் ரிசுக்கு, இது எல்லாமே ரிசுக்கு தான், எல்லாமே ரிசுக்கு. அல்லாஹ் நமக்கு சந்தோஷமாக தரக்கூடிய எல்லாமே ரிசுக்கு. அப்ப எல்லாத்தையும் எப்ப கேட்கணும்? அல்லாஹ் பங்கு வைக்கிற நேரத்துல கேட்கணும். இன்னைக்கு என்ன தேவையோ சுபு தொழுதுட்டு இறைவா எனக்கு அதை இதை கொடுன்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சந்தோஷத்தின் வெளிப்பாடாக அதை அல்லாஹ் தர போதுமானவனா இருக்கிறான். அப்ப சுபு நேரம் ஒரு பரக்கத்தான நேரம். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் கேட்டார். அலி ரலியல்லாஹு மிகப்பெரிய அறிஞர், என்ன கேள்வி கேட்டாலும் சரியாக பதில் சொல்லும் அளவிற்கு அறிஞர். அப்படிப்பட்ட அலி ரலியல்லாஹு ஒருத்தர் போய் கேட்கிறாரு, அலி ரலியல்லாஹு அவர்களே, நாய் 6-7 குட்டி எல்லாம் போடுது இல்லையா? 6-7 குட்டி எல்லாம் போடுது, ஆடு 1-2 குட்டி தான் போடுது. ஆனா ஆடை நாம நிறைய அறுத்து சாப்பிடுறோம், யாரும் நாயை கையை வைக்கிறது இல்லை. ஆனா உலகத்துல நாய் எங்கேயோ 1-2 தான் தெரியுது, ஆடு பல்கி பெருகி எங்க பார்த்தாலும் இருக்குது, அது எப்படி அப்படின்னு கேட்டார். லாஜிக்கான கேள்விதான், அறிவுக்கு பொருந்துற மாதிரி கேள்விதான். நிறைய குட்டி போட்டது நிறைய சுத்தணும் ஊருக்குள்ள, கொஞ்சமா குட்டி போட்டது 1-2 தான் இருக்கணும் இல்லையா? ஆனா ஆடு 1-2 தான் குட்டி போடுது. ஆனா எவ்வளவு ஆட்டை அறுத்தால் ஆடு மட்டும் வந்துகிட்டே இருக்கு இல்லையா? ஒவ்வொரு கடைகளை கசாப்பு கடையில் ஒரு நாளைக்கு 2 ஆடு 3 ஆடு அறுக்கப்படுது. ஒவ்வொரு ஏரியாலையும் 10-20 கடை இருக்குது. எங்க இருந்து ஆடு வருது? எங்க இவ்வளவு ஆடு உலகம் முழுக்க செலவு செய்கிறோமே, ஆடு மட்டும் வந்துகிட்டே இருக்கு எப்படி? ஆனா நாய் பாருங்க, அவ்வளவெல்லாம் கிடையாது, அந்த அளவுக்குலாம் கிடையாது. அதாவது நாய் எங்கேயோ ஒன்று ரெண்டு அப்படி இப்படி தெரியுமே தவிர தெருநாய்ங்கிற பேர்ல நாய்கிட்ட அப்படியெல்லாம் பல்கி பெருகலை, குட்டி ஆனா நிறைய போடும். அப்போ அலி ரலியல்லாஹு அழகா ஒரே வழியில பதில் சொன்னாங்க, இது ரெண்டுக்கும் பண்பு இருக்குதுப்பா. என்னன்னு கேட்டா, ஆடு முன்னிரவுல தூங்கி அதிகாலையில கண்ணு முழிச்சிடும், முன்னாடியே தூங்கிடும். ஆட்டை பார்த்தீங்களா, மகரிப்பு நேரம் முடிஞ்சு ஒரு 6-7 மணி ஆயிட்டா ஆடு தூங்கிடும். நீங்க நல்லா உத்து பாருங்க, ஆடு தூங்கும். ஆனா சுபுல போய் அந்த ஆட்டை பாருங்க, முழிச்சு நிற்கும். சுபுல ஆடு முழிச்சுக்கும். அப்போ சுபுல ஆடு முழிச்சுக்கிறதுனால அல்லாஹ் அதனுடைய இனப்பெருக்கத்துல பரக்கத்தை செஞ்சுட்டான் அப்படின்னு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. ஆனா நாய் பார்த்தீங்களா, இரவு முழுக்க கத்திக்கிட்டே இருக்கும், குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா எப்ப தூங்க கவனிச்சு பாருங்க, வீட்டுல இருந்து ஃபஜ்ருக்கு வரும்போது நடந்து வாங்களேன், நாயை கொஞ்சம் பாருங்க, அப்பதான் அது தூங்கும். சுபு நேரத்துல தான் அது தூங்கும், இரவு முழுக்க முழிச்சிருக்கும். அதனால அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆடு அதிகாலையில விழித்து விடுவதால் அது இனத்தில் பரக்கத்தை அல்லாஹ் தருகிறான். நாய் இரவு முழுக்க விழித்திருந்து அதிகாலையிலே தூங்குவதால் அது இனத்தில் பரக்கத்தை அல்லாஹ் எடுத்து விட்டான். 6-7 குட்டி போட்டாலும் நாய் பல்கி பெருகாது, 2-3 குட்டி போட்டாலும் ஆடு பல்கி பெருகும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு தஆலா இப்படி ஒரு அழகான விளக்கத்தை சொல்றாங்களே. யதார்த்த உலகத்துல ஒரு செய்திங்க, ஒரு 10 வருடத்திற்கு முன்பு இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு பெண் இருந்தா, அவள்கிட்ட பேட்டி காண்றான். உலக அளவிலான BBC மாதிரி பெரிய நிறுவனம் பேட்டி காண்றாங்க. எங்க இஸ்லாமியர்கள் நம்புறாங்களே, யூதர்கள் எல்லாம் நீங்கள் உங்களை எல்லாம் ஒரு காலம் வரும் அழிக்கப்படுவீர்கள் என்று இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்லுகிறார்கள். அதை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? அந்த அம்மா உடனே சொன்னா, ஆமா, நாங்களும் அந்த ஹதீஸை நம்புறோம், நபிகள் நாயகம் சொன்னதை நாங்க நம்பத்தான் செய்கிறோம். நபிகள் நாயகம் சொன்னபடி உலகத்தின் இறுதியிலே யூதர்களான நாங்கள் அழிக்கப்படுவோம், அதை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் ஒன்று, அது எப்ப வரும் தெரியுங்களா? அந்த பொம்பளையே சொல்லிட்டா, எப்ப வரும்? இந்த முஸ்லீம்கள் என்றைக்கு ஜும்மா தொழுகைக்கு, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பள்ளியில் நிரப்பமாக ஒன்று கூடுவதை போல் இந்த முஸ்லீம் சமூகம் ஃபஜ்ர் தொழுகைக்கு, அதிகாலை தொழுகைக்கு பள்ளியிலே ஒன்று கூடுகிறதோ அன்று நாங்கள் அழிந்து போவோம். அதுவரை எங்களால் எவனும் எந்த கொம்பனும் எங்களை அழிக்க முடியாது அப்படின்னு ஒரு யூத பெண், ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவள் பட்டவர்த்தமாக உலகளாவிய நிறுவனத்திற்கு செய்திக்கு பேட்டி கொடுக்கிறாள் என்றால் நாம் இன்று வரை தூங்கிக் கொண்டுதானே இருக்கிறோம். நம்முடைய எதிரி என்று யூதனை சொன்னாலும் அவன் அழிக்கப்பட வேண்டும் என்று நாம் துவா செய்தாலும் கூட நாம சுப தொழுகைக்கு வர்றதில்லையே, அதிகால தொழுகைக்கு நம்ம வர்றதில்லையே, அப்ப எங்க அவனை அழிக்க போறோம் நம்ம? அது நடக்க போறதில்ல அப்படிங்கிற அந்த பொம்பளை நம்பி இருக்கிறா. அந்த ஹதீஸ நாம நம்புறோமோ இல்லையோ, அதாவது யூதர்கள் கூட்டம் நம்புகிறதே, நபி அவர்கள் சொல்லுவதை நம்புகிறதே. இதெல்லாம் நமக்கு என்ன கருத்தை காட்டுதுன்னு கேட்டா, அதிகாலை நேரம் என்பது அது ஒரு பரக்கத்தான நேரம். அதை மருத்துவர்கள் கூட என்ன தெரியுங்களா சொல்றாங்க, யார் அதிகாலையில் எழும் பழக்கம் இருக்கோ அவருக்கு பெரும்பாலான நோய் வராது. காரணம் என்னன்னு கேட்டா, அதிகாலையில எழுதுற பழக்கம் உள்ளவருக்கு கூடிய விரைவிலேயே உடலில் இருக்கும் கழிவு மலமாக சிறுநீராக வெளியேறிவிடும். அதாவது அந்த கழிவு உடல்ல இருந்து வேகமா வெளியேறணும்னா அதிகாலையில எழணும். ஆனா இவர் 9 மணி 10 மணிக்கு எழுந்தா அந்த கழிவு வெளியேற நேரம் வயிற்றுக்குள்ளே இருக்கிறனால அதன் மூலமாகத்தான் நோய்கள் நிறைய உருவாகுகிறது என்பதாக மருத்துவர்கள் என்று சொல்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம ஆளு 12ல இருந்து 1 மணி 2 மணி வரைக்கும் செல்போனை நோண்டுறான். ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு என்னென்னமோ என்னென்னமோ பக்கங்கள்ல இருந்து முடிச்சுட்டு அவன் 1 மணிக்கு மேல தூங்க போனான், ஆம்பளையும் பொம்பளையும் தூங்க போனா எப்படி ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறது, எப்படி தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கிறது, எப்படி அந்தந்த வேலையை அந்தந்த நேரத்தில் செய்யுது? அப்போ 30, 35, 40 வயசுல செத்து போக வேண்டியதுதான். நோய் நோக்காடு வந்து அல்லது சம்பாதிக்கிற காசை போதா மாத்திரைக்கும் மருந்துக்கும் செலவழிச்சுக்கிட்டே தெரிய வேண்டியதுதான். அதிகாலையில் எழுபவர்களுக்கு ஆயுள் நீளம், அவர்கள் ஆஃபியத்தாக வாழ முடியும். அல்லாஹ்வுடைய தொழுகும் பட்சத்தில் அவர்களுக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்து கிடைக்கும், நிம்மதியும் சந்தோஷமும் ராகத்தும் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை இந்த நன்னேரத்தில் நாம் நினைவு கொள்ள வேண்டும். அதனால சுபுகு நேரம் ரொம்ப முக்கியமான நேரம். அதுல இன்னொன்னு சொல்லப்படுது, உலகத்தினுடைய விபத்துக்கள் அதிகாலைகளில் நடைபெறுவதால் நீங்கள் எழுந்திருந்தால் அந்த விபத்திலிருந்து ஒரு வேளை தப்பிக்கலாம். இந்த கலாக்கதிர் அது வேற, மவுத்து வரணும்னா வந்துதான் ஆகும். அதை தாண்டி இயல்பா யோசிக்கணும் இல்லை, அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி கொடுக்குறான். அதிகாலையில அல்லாஹ் ஒரு மாற்றத்தை தரப்போறான். எந்திரிச்சவங்க தப்பிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் விஷயம். எந்திரிக்க முடியாதவங்க அந்த அந்த பூமி விழுங்குறதுல இருந்து பில்டிங் உடைகிறதுல இருந்து சில பேர் மாட்டி அப்படி இப்படி தப்பிச்சு போய் அதில் மௌத்தா போயிடுறாங்க. அப்ப இந்த மாதிரி நிறைய அந்த அதிகாலையில பரக்கத்திற்கு, உடல் ஆபியத்துக்கான பரக்கத்து எல்லாமும் அதுல இருக்கு. அதுல இன்னும் சொல்ல போனா அதிகாலையில எழறவருக்கு உடம்புல சோர்வு இருக்காதுங்கிறாங்க, ரத்த ஓட்டம் நல்ல சுறுசுறுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதிகாலையில அல்லாஹ் அந்த பூமியில ஒரு வகையான மனிதனுக்கு தேவையான நல்ல காற்றை, அதாவது புதிதான ஆக்சிஜன் இங்கே கிடைக்கிறது. அந்த கொஞ்ச நேரம் தான் கிடைக்கும். அது உறங்குறவருக்கு அவ்வளவு விசேஷமா கிடைக்காது. உறங்குறதுக்கும் விழிச்சிருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கா இல்லையா? இல்லையா? தேவைப்படுதா இல்லையா? அப்போ விழிச்சிருக்கிறவருக்கு அந்த காற்றை சுவாசிக்கும் பொழுது ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிருது அப்படிங்கிறத இன்னைக்கு மருத்துவர்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். வல்லோன் அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் அதிகாலையில எழுந்து அவனை வணங்கும் பாக்கியத்தை இறைவன் நமக்கு தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.